ADS Tamil info நேயர்களுக்கு வணக்கம். செல்வத் திருமகளாம் அன்னை மகாலட்சுமியின் அருளை பெற செய்ய வேண்டிய வழிபாடு என்ன? எந்த நாளில் செய்ய வேண்டும்? வழிபாடு செய்யும் போது என்ன முத்திரை கைகளில் வைத்திருக்க வேண்டும்? அன்னை மகாலட்சுமியின் கருவறையை வலம் வரும்போது சொல்ல வேண்டிய மூல மந்திரம் என்ன? தாயாருக்கு பிடித்த மலர்கள் எவை? என்ன என்பதை இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு என்பது வள்ளுவன் வாக்கு. இந்த கலியுகத்தில் நாம் அனைவரும் பொருளை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அன்னை மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை தன்மேல் விழாதா என ஏங்கி தவிக்கும் உள்ளங்கள் பல. இந்த மகாலட்சுமியின் அருளை பெற்றவர்களுக்கு 16 வகையான பேர்களும் வந்து சேரும். லட்சுமி தாயாரின் செல்வத்தை பெற்றவர்களுக்கு மதிமயக்கம் தோன்றாது. இந்த செல்வத்தை பெற்றவர்கள் மற்ற மனிதர்களின் மனம் கோணாமல் நடந்து கொள்வார்கள். தர்ம வாழ்வை மேற்கொள்வார்கள். அன்னை மகாலட்சுமியினால் அருளப்படும் செல்வம் 7 தலைமுறையும் தாண்டி நிலைத்து நிற்கும். இந்த செல்வம் வளர்பிறை சந்திரனை போன்று மங்காமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். இயல்பிலேயே கொடை உள்ளம் கொண்டவர்களின் மீதுதான் அன்னை மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வைப்படும். எம்பெருமான் நாராயணனின் மார்பில் சாஸ்வதமாக வீற்றிருக்கும் அன்னை மகாலட்சுமிக்கு சுத்தமும் நறுமணமும் உள்ள இடம் மிகவும் பிடித்த இடமாகும். யானையின் பிளிரல், சங்கு நாதம், கடல் அலை ஓசை, வீணை இசை, புல்லாங்குழல் இசை, மெலியதாக இருக்கும் மிருதங்க இசை போன்ற ஒலிகள் அன்னையின் மனதை குளிர்விக்கக்கூடியதாகும். ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் தினமும் காலை மாலை 2 வேளையும் உங்கள் இல்லத்தில் தவறாமல் ஒலிக்க வேண்டும். அதில் குறிப்பாக திருமதி MS Subbulakshmi அம்மா பாடிய கனகதாரா அல்லது திருமதி சிவானந்த விஜயலட்சுமி பாடிய கனகதாரா சிறப்பான உச்சரிப்பு உள்ளதாக இருக்கும். செந்தாமரை மலர், குண்டுமல்லி, முல்லை மலர், செவ்வரளிப்பூ, சாமந்திப்பூ போன்ற நறுமணமுள்ள மலர்கள் அன்னைக்கு மிகவும் பிடித்தமானதாகும். சந்தனம், ஜாஸ்மின், அகில், அம்பர், மறிக்கொழுந்து போன்ற நறுமணமுள்ள ஊதுபத்திகள் அன்னைக்கு உகந்தது. அன்னைக்கு நெய்வேத்தியம் செய்ய முடிந்தால் மிகவும் நல்லது. அந்தந்த கோயில்களின் நடைமுறைப்படி விவரம் தெரிந்து உங்கள் பொருளாதார வசதிக்கு ஏற்ப செய்து கொள்ளலாம். திதிகளிலே அன்னை மகாலட்சுமிக்கே உண்டான திதி வளர்பிறை அஷ்டமி திதியாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்பிறை அஷ்டமி நாளில் தவறாமல் அன்னை மகாலட்சுமி ஆலயத்திற்கு சென்று உங்களால் என்ன சொல்லி என்ன கொடுத்து அன்னையை வணங்க முடியுமோ அதை தவறாமல் செய்யுங்கள். அளப்பரிய செல்வத்தை அள்ளித் தருவாள் அன்னை மகாலட்சுமி. வளர்பிறை அஷ்டமி தவறாமல் உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு செல்லவும். அந்த ஆலயத்தில் கருவறையில் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் மகாலட்சுமி தாயாரை தன் மடி மீது இருத்தி இருந்தால் மிகவும் சிறப்பு விசேஷம். எல்லா பெருமாள் கோயில்களிலும் இந்த மாதிரி இருப்பதில்லை. பெருமாள் சந்நிதி தனியாகவும் அன்னை மகாலட்சுமி சந்நிதி தனியாகவும் இருக்கும். முதலில் பெருமாளை வணங்கி நமஸ்காரம் செய்துவிட்டு பிறகு தாயார் சன்னதி சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்துவிட்டு பிறகு மனதார இப்படி வேண்டிக் கொள்ளுங்கள்.
எந்த தேவியை வணங்கினால் சகல செல்வங்களும் சுகபோகங்களும் கிடைக்குமோ அந்த மூராரியாம் ஸ்ரீமன் நாராயணனின் மார்பில் வீற்றிருக்கும் உன்னை மனதாலும் உடலாலும் மொழியாலும் எந்த நேரமும் எங்கு சென்றாலும் வணங்கிக் கொண்டே இருக்கிறேன் தாயே. உன் கடைக்கண் பார்வையால் இந்த ஏழையை ரட்சித்து அருள வேண்டும் தாயே என மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு உங்கள் கைகளிலே குபேர முத்திரை வைத்துக்கொண்டு மிகவும் சக்தி வாய்ந்ததும் உடனே பலன் தரக்கூடியதுமான அன்னை மகாலட்சுமியின் பீஜ மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஓம் என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே 16 முறை அவர் கருவறையை வலம் வந்து வணங்கி உங்கள் வழிபாட்டை முடித்துக் கொள்ளவும். இந்த வழிபாட்டினை தவறாமல் தொடர்ந்து செய்து வந்தால் அன்னை மகாலட்சுமியின் பேரருள் பிரவாகம் மடை திறந்த வெள்ளமென உங்களை வந்தடையும். இந்த வழிபாட்டின் மதிப்பு என்ன என்பதை நீங்கள் விரைவில் உணர்வீர்கள். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வழிபாடு அனைவராலும் எளிய முறையில் செய்யக்கூடிய ஒன்றாகும். அனைவரும் அன்னை மகாலட்சுமியின் இந்த வளர்பிறை அஷ்டமி திதி வழிபாட்டினை தவறாமல் செய்து பலனடைய வேண்டுகிறோம். நன்றி.